தமிழ் பேசும் உறவு அனைவருக்கு வணக்கம். இன்றைய தினம் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக வாகரை தாண்டி பால்சனைக்கு வந்திருக்கிறோம். ஒரு அண்ணன் தொடர்பு கொண்டு தன்னை மகனுக்கு பர்த்டே சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி சொன்னார். மிக்கி என்ன மாதிரி சைக்கிளில் வந்திருக்காரு பாருங்க மிக்கி. ஓகே, தன்னை மகனுக்கு சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி எங்களை அனுப்பி வச்சிருக்கிறாரு. இன்றைய தினம் பால்சனைக்கு வந்திருக்கிறோம். இந்த சைக்கிளும் இப்போ சர்ப்ரைஸாக கொடுக்க போகிற ஒரு பொருள் தான். அதோட கேக் இருக்குது, ஃப்ரேம் இருக்குது, சாக்லேட் பாஸ்கெட் இருக்குது. இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். இது போன்று உங்களுக்கு நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணி தரணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 075 65 91 125. மிக்கி போமா, எடுங்க போவோம், வாங்க. பொக்ஸ் எடு, பொக்ஸ் எடு, பொக்ஸை கொண்டு வாங்க. ம் ஓகே போமா. சரி ஓகே, நாங்கள் இன்னும் ஒரு 300 மீட்டர் கிட்ட போகணும். ஆட்டோல வந்து அப்போ போயிட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. சரி ஓகே, இப்போ பார்க்கலாம். நீங்கள் இப்போ டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்காங்க, லைட் எல்லாம் போட்டு. தம்பிக்கு தான் பிறந்த நாள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thanks அண்ணா.
நாங்கள் உங்களில் ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரியிலேருந்து வந்திருக்கிறோம். எங்களை ஒருவங்க அனுப்பியிருக்காங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பிறந்த நாள். அப்போ அதனால் மிக்கியோட போயிட்டு தம்பியை சந்தோஷப்படுது, இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுங்கண்டு. அதனால நாங்கள் வந்திருக்கோம். சரியா? எதிர்பார்த்தீங்களா இன்றைய தினம் இப்போ மிக்கி மவுஸ் எல்லாம் வருமண்டு?
இல்லை,
ஒரு துளி கூட எதிர்பார்க்கல. இதுக்கு முதல்ல இப்படிலாம் செய்திருக்கிறாங்களா யாராவது?
இல்லை.
இல்லை, ஃபர்ஸ்ட் டைம்.
எஸ்.
எத்தனையாவது பேர்த்து?
13.
ஓகே. இப்போ இந்த கேக்கு வேணுங்க. சரியா? கேக் இப்போ கேக்கெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சிருக்கீங்களா வெட்டுறதுக்கு? அப்படி
நைட் வெட்டியாச்சு.
நைட் வெட்டியாச்சு. இதெல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸா?
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ். ஓகே. இப்போ மிக்கி வந்திருக்க பாருங்க. இப்போ மிக்கி இப்போ பெரிய ஒரு பாஸ்கெட் ஒன்று வச்சிருக்கா, சாக்லேட் பாஸ்கெட். சாக்லேட் பிடிக்குமா? இப்போ இன்றைக்கு பர்த்டே தானே, இப்போ நிறைய சாக்லேட் சாப்பிடுங்கன்னு இப்போ ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டும் இப்போ தந்து அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ ஐடியா இருக்கா இதை யாரு செய்ய சொல்லி அனுப்பியிருக்காங்கண்டு?
அப்பா.
அப்பாவே எடுத்த உடனே அப்பான்னு சொல்றீங்க. அப்பா எங்க இருக்காரு?
புரியல.
ஃபாரின்ல இருக்கிறாரு. ஃபாரின்ல இருக்கிறதால சொல்றீங்களா? அப்படியெல்லாம் இருக்காது, உள்நாட்டில் இருக்கிறவங்களும் அனுப்பலாம். சரியா? சகோதரங்களை தானே உங்களுக்கு?
அண்ணா.
ஒரு எங்க இருக்கிறார் அவர்?
அண்ணா.
அந்த இருக்கிறாரா? அப்பா ஃபாரின்ல இருக்கிறதால உங்களோட அப்பான்றதால இப்போ அவர் மட்டும் செய்வாருன்ட்டு இல்லை தானே. இங்க வடிவா யோசிச்சு பொறுமையா ஒரு முடிவு மட்டும் சொல்லணும். சரியா? ம் ம்
இல்லை, அப்பா தான்.
அப்பா தானா? சரி மிக்கி சாக்லேட்டை கொடுங்க அவருக்கு. ம் மிக்கிட்ட நீங்க பறிச்செடுக்கணும், அது தராது. நீங்க வாங்கி எடுக்கலாட்டி அதை எடுத்துரும். அதனால நீங்க டக்குன்னு பறிச்சு எடுக்கணும். சரி, விடக்கூடாது, சரியா? சாக்லேட் எல்லாம் பிடிக்கும். என்ன சாக்லேட் பிடிக்கும் உங்களுக்கு?
இதில்.
ஆ, சாக்லேட்டே பிடிக்கும். நிறைய சாக்லேட் எல்லாம் இருக்கு. இதை நல்லா சாப்பிடுங்க சாக்லேட்டை. அப்பான்னு தான் சொல்றீங்க, வேற யாரும் இல்லையா? இப்ப வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறீங்க?
நாலு பேர்.
நாலு பேர். யார் யாரு?
நான், அம்மம்மா, அம்மா, அண்ணா.
அப்ப அவங்கள யாரும் பண்ணிக்க மாட்டாங்களா?
ம்.
கவலைப்பட போறாங்க பாருங்க, எங்க அனுப்பினாங்க என்ன இந்த பொடி எங்கட சொன்னது. வேற யாராவது பேரை சொல்லுங்க அப்ப இவங்க பண்ணிருப்பாங்கன்னு. அண்ணாவா? நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்றீங்க. பாப்போமே, கண்டுபிடிக்கிறாரு இல்லையான்னு பாப்போமே. கஷ்டமா இருக்கா? ஆ? என்ன கஷ்டமா இருக்குன்னு சொல்றீங்க?
அப்பா தான் இருக்கும் சுவரா.
சுவர் அப்பாவா தான். மிக்கி என்ன அப்பாவா? மிக்கிக்கு தெரியும். இந்த மிக்கி இல்லைன்றார். மிக்கிக்கு கட்டாயமா தெரியும்.
அம்மா.
அம்மாவா? நீங்களா பண்ணுனீங்க? ஆ, இந்த அவ பண்ணலையாமே.
அண்ணா.
நீங்களா பண்ணுனீங்க? இந்த அவரும் பண்ணலையாமே.
சித்தா.
ம்.
சித்தா.
சித்தா அவர் எங்க இருக்காரு?
சந்துவெளி.
சந்தி வெளியில இருக்கிறாரு. அவர் பண்ணிருப்பாருன்னு சொல்றீங்க. சூரா சொல்றீங்களா இல்ல?
இல்லை, டவுட் தான்.
டவுட் தான். வேற?
வேற.
இப்ப இந்த அம்மம்மாலாம் சொல்லல. இந்த பார்த்து கொண்டிருக்காங்க. அவங்களும் அவங்களாவும் இருக்கலாம் தானே. இப்ப நாங்க சர்ப்ரைஸ் பண்ண போற இடத்துல எல்லாம் ஃபர்ஸ்டா வந்து ஃபாரின்ல இருக்கிறாங்கன்னு தான் சொல்றாங்க. ஆனா அப்படி என்று இல்லை, ஃபாரின்ல இருக்கிறாங்க தான் பண்ணுவாங்கன்னு இல்லை தானே. எத்தனை மணிக்கு அப்பா விஷ் பண்ணினாரு?
நைட் 12 மணிக்கு.
நைட் 12 மணிக்கு. அப்ப அவர் கடமையை அவர் நிறைவேற்றிட்டாரு. அப்ப இதாரு பண்ணியிருந்தா அப்ப நீங்க சொல்லணும். நைட் 12 மணிக்கு விஷ் பண்ணிக்காரு, உடுப்பு இல்லாம எடுத்து வந்திருக்காரு. வேற என்ன செய்தார்? ஆ, உடுப்பு அவ்வளவுதானா? வேற சொல்லுங்களேன், என்ன யோசிக்கிறீங்க? போட்டோ ஃப்ரேம் எங்க? இது என்னன்னு சொன்னால் உங்களுக்கு மட்டும் இல்லாம இன்னொரு ஆளுக்கும் சேர்த்து உங்களுக்கும் சேர்த்து தான் கொடுக்க சொன்னாங்க. வாங்க, உங்களுக்கு சேர்த்து அதை கொடுக்க சொன்னாங்க. பாப்பா இப்ப அதை கண்டுபிடிக்கிறீங்களான்னு பாப்போம்.
வாங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிரிங்களே. நடுவில் நீங்க போங்க. இல்லை, இதுதான் பண்றோம், இதுதான் இது. இது எங்க வச்சு பிடிச்ச இந்த போட்டோ? ஆ, பாருங்க, நீங்க பாருங்க. சரிங்க, இப்படி பாருங்களேன் தம்பி, நீங்க எங்க வச்சு பிடிச்ச இந்த போட்டோ? வீட்டை. பேக்ரவுண்ட் மட்டும் மாறி இருக்கு. அதான் பார்த்தீங்களா, சர்ப்ரைஸ் பண்ண சொன்னவங்க இப்போ ரெண்டு பேருக்கும் பொதுவா இந்த ஃப்ரேமை கொடுக்க சொன்னாங்க. இப்போ சொல்லுங்க யாருண்டு? குழப்பமா இருக்கா? ஆ, சொல்லுங்க. ஃப்ரேமை பார்த்ததுக்கு பிறகு இன்னும் குழம்பிட்டீங்களா? ஆ, என்னடாப்பா அது? ஆ, நீங்க சொல்றீங்க அப்பா அண்ணா. நீங்க இன்னொரு கிஃப்ட் ஒண்ணுமே இருக்கு, அதை பார்த்ததுக்கு அப்புறம் இன்னும் குழம்புவீங்களோ?
அப்பா.
சரியா? இல்ல, நீங்க சொல்லுங்க. அப்பாவா?
அப்பா.
அப்பா தானா? இப்போ சொன்னவங்க சொன்னாங்க, இப்போ ரெண்டு பேரையும் சேர்த்து இப்போ அவருக்கு தெரிஞ்ச அளவும் கூட இருக்கலாம் தானே. இல்லைங்களா? இப்ப இந்த உங்களோட பேர்த்தியாண்டு அவருக்கும் சேர்த்து கிஃப்ட் வருதுன்னு சொன்னா அவருக்கு தெரிஞ்ச அளவு இருக்கலாம் தானே. வேற ஆளா?
இல்லை, அப்பா.
அப்பா தானா? ஆ சரி. மிக்கி அவரை கண்ணை மூடுங்க, வெளியில ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு, பெரிய ஒரு கிஃப்ட் ஒன்று. கண்ணை மூடி கொண்டு வாங்க. என்ன கிஃப்டா இருக்கு தம்பி சொல்லுங்க. அப்ப இப்ப கண்ணை கூட்டு கூட்டிட்டு வர என்ன கிஃப்டா இருக்கு?
பைசிக்கிள்.
பைசிக்கிளா? இல்ல வாங்க. என்ன உடனே பைசிக்கிள் சொல்றீங்க? நீங்க எதிர்பார்க்காததான் எதிர்பார்க்கிறது சரியா? பைசிக்கிள் எல்லாமே இல்ல. எனக்கு தெரியும் நீங்க பைசிக்கிள் தான் சொல்லுவீங்கன்னு தெரியும். ஆனா பைசிக்கிள் கட்டாயமா இருக்க போறது இல்ல. வேற எது? வேற என்ன கேட்டீங்க? வேற ஆர்டியாவது என்ன கேட்டீங்க?
அப்பா டான்ஸ் சைக்கிள் கட்டினான்.
அப்பதான் பண்ணலையேடாப்பா. வேற என்ன? வேற யார்கிட்டயாவது கேட்டீங்களா என்ன?
ம்ஹும்.
இல்ல, சைக்கிள் தானே கேட்டீங்க?
ஆம்.
சைக்கிள் இருக்க போறது இல்ல, வந்து பாருங்க. இதுக்கு பார்த்து பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க என்ன இருக்குன்னு. சைக்கிள் இல்லையா தம்பிக்கு? சைக்கிள் இல்லைன்றதால இல்லை சொல்றேன். இது வேறு சாமான் பாருங்க. ஆ, யார்கிட்ட கேட்ட சைக்கிள்?
அப்பாட்ட.
அப்பாட்ட தானா? ஆனா அப்பா வாங்கி தரலையே இது. ஓடுங்க, ஒரு ரவுண்ட் அடிங்க. ஓட தெரியுமா?
ஆம்.
ஓடி பாருங்க.
எதுக்கும் சைக்கிள் வச்சிருந்தீங்களே தானே பிஸ்?
இல்லை இல்லை, இதுக்கு மேலே வச்சிருந்தேன்.
ஆ சரி, ஓகே. பொடியன் ஓடுறாரு. சரி வாங்க, அப்படி உள்ள போவோம். அப்படி உள்ள கொண்டு உள்ள ஓடி போங்களேன். வெளியில வைக்க போறீங்களா? உள்ளுக்குள்ள கொண்டு போங்க. ம்.
ம்.
மிக்கி இப்ப சொல்லுங்களேன், யாரு?
அப்பா தான்.
அப்பா தானா?
ம்.
ஏன் அப்பா உடனே? இப்ப சைக்கிள்
இல்லை, அப்பா நான் சைக்கிள்லாம் கேட்டுதான்.
சைக்கிள்லாம் கேட்டீங்க, அப்பா தானே என்ன?
ம்.
ஆ ஓகே, அது அப்பா தானே என்ன? ஆனா அப்பா இல்லையே. ஆ
இல்லை, அப்பா தான்.
பாரு, அப்ப வீடியோ பார்த்துட்டு இப்போ அனுப்பினவங்க இப்போ கவலைப்பட போறாங்க, நம்மளோட பேர் ஒரு தரம் சொல்லலையேண்டு. ஆ மிக்கி அப்பாவா? ம் ம் கடைசியா சொல்லுங்க, நாங்க போக போறோம், யாரு? ம். மிக்கி இந்த பாட்டு போட்டா தானே ஆடும் அவர் கொஞ்சம். கடைசியா சொல்லுங்க, நாங்க போக போறோம், யாரு?
ம். அப்பா தான்.
அப்பா தானா? ஆ சரி, அப்பா. எத்தனை வருஷமா அப்பா இல்லை உங்களோட?
ம். 13 வருஷமா.
13 வருஷமா இல்லை. அப்பா மிஸ் பண்றீங்களா? ம். எந்த அளவு மிஸ் பண்றீங்க? ஆ அவங்களோட அப்பா தானே இந்த சர்ப்ரைஸை பண்ணினவர். அப்ப இந்த சர்ப்ரைஸை பண்ண சொல்லும் போது என்னென்னு சொன்னாரு, ஒவ்வொரு பர்த்டேக்கும் அவர் உங்களோட இல்லையாமன்னு சொன்னார். ம். கவலையா இருக்காத நினைச்சு. ஆ ஆ இப்ப என்ன சொல்ல போறீங்க அப்பாவுக்கு? ம்.
Thank you.
Thank you. என்ன உங்களோட அம்மாவும் இந்த கண் கலங்கிட்டாங்களே அந்த. ம். Thank you. ம். Thank you மட்டும்தானே? என்ன சொல்ல போறீங்க? எங்களோட வீடியோ மூலமாக என்ன செய்தி உங்களோட அப்பாவுக்கு சொல்ல போறீங்க, சொல்லுங்களேன். ம்.
ம்.
இப்ப எத்தனை வருஷமா அப்ப பார்த்த? 13 வருஷமா வெளியில இருக்கிறா. நான் வந்து வந்து போவாரு.
ம்.
அப்ப கடைசியா எப்ப வந்தாரு? எத்தனை வருஷம்?
ம். போன வருஷம் ஏழாம் மாதம் வந்தவர்.
போன வருஷம் தான் நம்ம வந்தார்.
ஏழாம் மாதம்.
7ஆம் மாதம். ஆ எப்ப அப்பாட்ட சைக்கிள் கேட்டேன்?
ம். 2-3 மாதத்துக்கு முதல்.
ஆ கேட்டேனுங்க. ஏன்னா அவரு லைன்ல இருக்காரு. தாங்க.
ம். சரி, நீங்களே சொல்லுங்க, என்ன நீங்க எதிர்பார்க்காத ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று பண்ணிருக்கீங்கன்ட்டு நீங்களே கதைங்க. ம், அப்பாவோட சொல்லுங்க. ம்.
ம்.
என்ன அப்பா தானே, அப்பாவோட கதைங்கள. ஆ? என்ன கதைக்கிறேன்னு தெரியாம இருக்கா? கதைங்கள இப்ப இந்த விஷயத்த கதைங்கள. வந்திருக்காங்க மிக்கியில வந்திருக்கி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கிறேன்னு கதைக்கல. இந்த இல்ல ஏன்? ம், கதைங்க அப்பாவோட கொஞ்சம் சில வார்த்தைகள்.
இல்லை.
இல்லையா? இந்த என்ன கதைக்கிறாரு இல்லையே? ம். ஓ, எதிர்பார்க்கல. உங்களோட பேரை தான் ஸ்டார்ட்ல இருந்து சொல்லி கொண்டு இருந்தாரு. ம். ம், என்ன கதைக்கல? ஆ? ம்.
சந்தோஷமா அம்மா எனக்கு இப்ப? தம்பி சந்தோஷமா?
ஓம்பா.
ம்?
ஓம்.
அது சரி.
ம்.
என்ன கேட்டதெல்லாம் கிடைக்குதா?
ஓம்.
சரி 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 சரி, ஓகே. அப்பா வேலைக்கு போறேன், எடுக்கலாம்.
ஆ.
ம். சரி, ஓகே அண்ணா. ஓகே, நாங்க ம்.
ஓகே, நான் அப்புறம் நான் எடுக்கிறேன் உங்களுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுக்கிறேன், 15 நிமிஷம்.
ம், சரி சரி, ஓகே. இப்போ நல்லா டான்ஸ் ஆடுவீங்கலாம் சொன்னாங்க. இப்போ நல்லா டான்ஸ் ஒன்று ஆடணும், சரியா? மிக்கியோட பாட்டு போடு.
ம்.
ஓ, அதான் எல்லாரும் ஆடணும்.